அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இதுவும் நமது பலஸ்தீன் போராட்டத்தை பற்றியதுதான். ஆனால் அதற்கு பின்னால் உள்ள ஒரு பின்னணியை விளக்கும் சிறிய பதிவு. இஸ்ரேலுடைய இப்போதைய இராணுவ பாதுகாப்பு அமைச்சர், national security minister Itamar Ben Gvir பற்றிய ஒரு சின்ன தகவல். இது பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்ற அடிப்படையில் எப்படிப்பட்டவர்கள் இஸ்ரேலில் ஆட்சியாளராக இருக்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டும். இந்த இட்டாமர் பென்க்விர் என்ற நேஷனல் செக்யூரிட்டி மினிஸ்டர், தேசிய பாதுகாப்பு அமைச்சர், ஒரு வழக்கறிஞர். ஆனால் அவர் நீண்ட நெடிய காலமாக இந்த வழக்கறிஞர் தொழிலை விட தீவிரவாத செயல்களை செய்தவர். 50 டெரரிசம் சார்ஜ், அதாவது 50 தீவிரவாத வழக்குகள் அவர் மீது இருக்கிறது, சார்ஜஸ். ஆனால் இஸ்ரேலிய அரசாங்கம் அவர் 50 கூட்டுப்படுகொலைகளுக்கு வழிநடத்தினார் என்பதனால் அவரை தண்டிக்கும் என நாம் எதிர்பார்க்க முடியாது. அதனால் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு சில கொள்கைகள். இவர் முதலில் நேஷனல் கார்டு என்று ஒரு தீவிரவாத அமைப்பை வைத்திருக்கிறார். அந்த அமைப்பு இது போன்ற அமைப்புகளுக்கு அங்கே அரசியல் வடிவம் கொடுப்பதற்கு அவர் ஜூயிஷ் பவர் பார்ட்டி என்று ஒரு, அதாவது யூதர்களினுடைய சக்தி கட்சி என்று ஒரு கட்சியையும் வைத்திருக்கிறார். அது இப்பொழுது நத்தியானுடைய கூட்டணி ஆட்சியில் மிக முக்கியமான பங்கு வகிக்கும். ஏன்னா நத்தியானுக்கு மெஜாரிட்டி கிடையாது அவருடைய லிக்விட் பார்ட்டிக்கு. அவர் பெரும்பாலும் இது போன்ற கட்சிகளை சேர்த்து தான் தன்னுடைய ஆட்சியை நடத்துகிறார். ஆனால் அங்கே லிக்விட் பார்ட்டியை விட மற்ற பார்ட்டியெல்லாம் விட அல்ட்ரா டெரரிஸ்ட் பார்ட்டிஸ் தான், ரொம்ப அதை விட அதிகமான தீவிரவாதத்தை செயல்படுத்தக்கூடிய கட்சிகள் தான். இவர் இவருடைய நோக்கமே இஸ்ரேலில் எந்த பாலஸ்தீன முஸ்லீம்களும் வாழக்கூடாது, வாழக்கூடாதுன்னா அவங்கள அழித்தே ஆக வேண்டும், கொலை செய்தே ஆக வேண்டும். இவர் குடியேறியவர்கள் ஒருவர். ஆனால் வெஸ்ட் பேங்கில் குடியேறிகளோட கூட்டத்தில் அடிக்கடி இந்த நேஷனல் கார்டுன்னு சொல்லக்கூடிய தன்னுடைய தீவிரவாத கூட்டத்தை கூட்டு போய் பயங்கரமாக சுட்டு தள்ளுவார், கொலைகளை செய்வார். பேரளவுக்கு ஒரு கேஸ் போட்டு போவாங்க. ஏன்னா அங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே முஸ்லீம்கள் இல்லாத ஒரு பாலஸ்தீனை உருவாக்க வேண்டும் என்பதுதான். இவர் அகண்ட இஸ்ரேலுக்கு இவர் வச்சிருக்க திட்டம் என்னன்னா, இந்த 1967 6 அரபு நாடுகள் 6 நாளில் இஸ்ரேலில் தோற்ற போது வெஸ்ட் பேங்கு மேற்கு கடற்கரை, ஈஸ்ட் ஜெருசலம் கிழக்கு ஜெருசலம், அதில் தான் பைத்துல் மகதஸ், அல் அக்ஸா எல்லாம் இருக்குது. அடுத்தது கோலான் ஹைட்ஸு. இப்போ சிரியாவினுடைய போராளிகள் அதனிடமிருந்து போன கோலான் ஹைட்ஸை மீட்பதற்கு வலுவாக சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட கோலான் ஹைட்ஸ் மீது அவர்கள் இஸ்ரேலுடைய தளங்களில் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அடுத்தது செனாய் பெனின்சுலா. செனாய் பெனின்சுலாவை இப்போ கேள்விக்குறியாக்கிட்டாங்க ஹிஸ்புல்லா. எல்லாரும் ஹவுத்தீஸும் தாக்குறாங்க. அப்போ இந்த ரெண்டு இடங்களையும் ஒருவேளை மீட்பாங்களோன்னு இருக்குது. அது பின்னாடி உள்ள கதை, இப்போ நம்ம அதை பேசுறதில்லை. இவருடைய இத்திமார் பென் கவருடைய நோக்கம் என்னன்னா, இந்த 4 இடங்களிலே ஒரு முஸ்லீம் கூட இருக்கக்கூடாது, ஒரு முஸ்லீம் கூட இருக்கக்கூடாது, அத்தனை பேரும் பிணமாக்கப்பட வேண்டும், விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய திட்டம். இதுக்கு அடிக்கடி தன்னுடைய நேஷனல் கார்டு, இப்போ நேஷனல் கார்டு எப்படி ஆயிட்டுன்னா அது அரசாங்கத்தினுடைய ஒரு படை மாதிரி ஆகிப்போச்சு. அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறார், எழுதுறாங்க is abetted by government institutions, அரசாங்க நிர்வாகங்களில் அவர்களுக்கு சம்பளம் உதவி எல்லாம் கொடுக்கப்படுகிறது. அடுத்தால இவர் இந்த அகண்ட இஸ்ரேலுக்கு இந்த இடங்களில் உள்ள முஸ்லீம்களை விரட்டிவிட்டு இதர இடங்களையும் லெபனான்ல கொஞ்சம் இடத்த, சிரியால, ஈராக்கில், அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய ஜோர்டான்ல, ஈஜிப்டில் சில இடங்களை நாம் பிடித்து அகண்ட இஸ்ரேலை உருவாக்க வேண்டும் முன்னே ஒரு திட்டம் வச்சு படுகொலைகளை செய்கிறார். இவர்தான் இனப்படுகொலையை நிறுத்தினார், ரொம்ப பகிரங்கமாக அறிவித்தார். இப்போ நம்ம காசால இனப்படுகொலையை செய்ய வேண்டும், அங்கே ஒரு பாலஸ்தீன முஸ்லீமும் இருக்கக்கூடாது. அதனால தான் இவங்க ஹமாஸ்ட தோக்கிறமா இல்லையான்னு கவலைப்படாம அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து குண்டு போட்டு அழிக்கிறார்கள். ஒரு இப்போ பொதுவான பத்திரிகைகள், நம்ம ஏஜென்சி, இப்போ இந்த ஏஜென்சிஸ், நியூஸ் ஏஜென்சிஸ் வந்து ஏஜென்சி, பிரெஞ்சு பிரஸ்ஸி, ராய்டர், அது அசோசியேட்டட் ப்ரெஸ்ஸு, இவங்கெல்லாம் ஒரு தகவலை தொடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒருவேளை இவங்களுக்கெல்லாம் அந்த ஓல்டு முஸ்லீம்ஸை வந்து கொஞ்சம் மன ரீதியாக பலவீனப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் என கருதுகிறேன். அவங்கள என்ன எழுதுறாங்கன்னா, காசால இருந்த 90% பாலஸ்தீன முஸ்லீம்களும் டிஸ்பிளேஸ் ஆயிட்டாங்க, குண்டு வீச்சுகளால் அவங்க வெளியில ஏறிடல, வெளியில போக சொல்லி சொன்னா போக மாட்டான்ட்டாங்க. சனாய் பெனின்சுலாவுக்கு போங்க, ஈஜிப்டுக்கு போங்கன்னு சொன்னால் அதெல்லாம் போக மாட்டோம், நாங்கள் இங்கே தான் இருப்போம், ஒன்றிலே மரணம் அல்லது இந்த பூமியை விட்டு போக மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். டிஸ்பிளேஸ் அங்கங்கே இதாகிருக்காங்க, வீடுகள்லாம் இடிச்சுட்டான். இப்போ அங்கேயே அவங்க அகதிகள் முகாமில் உட்கார்ந்துருக்காங்க. அதில் தான் நேற்று ரப்பா பார்டரில் நிறைய குழுமுனாங்க, அங்கே நேற்று குண்டை போட்டிருக்காங்க. அப்போ இவங்க எதுக்கு குண்டு போடுவாங்க, எதுக்கு பொதுமக்களை அழிப்பதில் குறியாக இருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமானால், அந்த தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இத்திமார் பென்கர் என்ன எண்ணத்தோடு நடந்து கொண்டு இருக்கிறான் என்பதுதான். அவனுடைய எண்ணப்படி இது எத்தனை வருஷம் நீண்டாலும் எல்லா முஸ்லீம்களையும் அழிக்க வேண்டும் என்பது அவனுடைய எண்ணம். இப்போ என்ன செய்யறான், இஸ்ரேலுக்கு உள்ளால வாழக்கூடிய பதுங்கியும் நடுநிலைவாதியாகவும் அப்படி எப்படியும் வாழ்வாங்க இல்லையா, அவங்கள கொலை செய்கிறதுக்கு திடீர்னு ஒரு அறிவிப்பு அக்டோபர் 7க்கு பிறகு 10,000 ரைஃபிள்ஸை வாங்கி இந்த செட்டிலேஷன் சொல்லக்கூடிய வந்தேரிகளுக்கு கையில் கொடுத்து நீங்கள் இஷ்டம் போல சுட்டு தள்ளுங்க. இந்த துப்பாக்கிகளை கொடுக்கும்போது ஒரு இங்கிதத்தை பின்பற்றுவாங்க. என்னன்னா மனநோயாளியை கொடுத்துடக்கூடாது. அவன் கண்டவனெல்லாம் சுடுவான், தன் வீட்டில் இருக்கவங்களையும் சுடுவான், கடைசியில் தன்னையும் சுட்டுக்குவான். அந்த மனநோயாளிகளுக்கு கொடுக்கக்கூடாது. ரொம்ப சவுண்டு ஹெல்த் உள்ளவனாக இருக்கணும், அதாவது நல்ல ஆரோக்கியம் உள்ளவனாக இருக்கணும். இவன் இந்த விதிகளை எல்லாம் தூக்கி வெளியே போட்டான். ஏதோ நாலு முஸ்லீம்களை கொன்னியல்னா போதும்னு சொல்லி துப்பாக்கிகளை அள்ளி கொடுத்துருக்கான். இவன் இந்த துப்பாக்கி கூட்டத்துக்கு இன்னொரு இது கொடுத்துருக்கான். சோசியல் மீடியாவில் யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராகவும் இனப்படுகொலைகளுக்கு எதிராகவும் பேசுகிறாங்களோ அவங்களெல்லாம் டார்கெட் பண்ணி கொலை செய்யணும். அதனால் இஸ்ரேல் மீடியா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒன்றும் பயந்துடலை. ஆனால் சோசியல் மீடியா கம்ப்ளீட்டாக ஆஃப் ஆகிட்டு இஸ்ரேலுடைய பொது ஊடகங்கள் அவனோட கிரிட்டிசைஸ் பண்ணுறான், அட்வைஸ் பண்ணுறான் இஸ்ரேலுக்கு, நீ செய்கிறது சரியில்லைங்கிறான், நீ என்னென்ன விலை என்னென்ன நஷ்டம் வந்திருக்கு, இந்த நஷ்டத்துக்கு நீ தான் பொறுப்பேற்கணும்னு நத்தியானுக்கு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அங்கே ஒரு ஜேர்னலிசம் லிட்டில் பிட் ஹெல்த்தின்னு சொல்லுவேன் நான், ஓரளவுக்கு ஆரோக்கியமாக அது நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அவங்க ஏன் அல் ஜசீராவையும் அல் மயாதீனையும் மற்றவங்களையும் அலோவ் பண்ணலை, அது ஒரு கேள்வி இருக்கு. அங்கே இருந்தவங்களெல்லாம் ஜேர்னலிஸ்டுகளையே 117 பேரை கொலை செய்தீங்க, எல்லாத்தையும் இழுத்து மூடினீங்க. ஆனாலும் அவங்க என்ன செய்கிறாங்க, நம்ம இந்த செய்தி நிறுவனங்கள் இஸ்ரேலில் இருந்து செய்தி எடுத்து நமக்கு தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் பல இஸ்ரேலி செய்தி நிறுவனங்களோடு அவர்கள் தொடர்பும் டையப்பும் வைத்திருக்காங்க. அடுத்தது ஒரு பெரிய வேலையை இப்போ செய்தான். என்ன தெரியுமா? அதாவது ஒன்றும் இல்லாத காரணங்களுக்கு தும்முனா இருமுனா பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஜூவை கொஞ்சம் முறைச்சி பார்த்தாங்கிறதுக்காகலாம் இப்போ இந்த காசா பகுதியில் 11,000 பேரை, காசா யுத்தத்துக்கு பிறகு 11,000 பேரை வெஸ்ட் பேங்கு, ஈஸ்ட் ஜெருசலம் இந்த பகுதிகளில் கைது செய்திருக்காங்க. இந்த கைது செய்தவர்கள் எல்லாம் தீவிரவாதிகள்னு அறிவித்து அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும், விசாரணை இல்லாமல். அவர்களை நம்ம வந்து சார்ஜ் பண்ணியிருந்தா போறோம், ஒரு குற்றம் சுமத்தி இருந்தால் போறோம், இவர் தீவிரவாத செயலில் ஈடுபட்டார் அல்லது பாலஸ்தீனத்தை மீட்க ஈடுபட்டார், இதெல்லாம் பெரிய குற்றங்களாக காட்டி அந்த அடிப்படையில் அவர்களை தூக்கில் இட வேண்டும், எக்ஸிக்யூட் பண்ணிடணும்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தான். நத்தியானுவும் அதை ஆதரிச்சான். எந்த அளவுக்குன்னா பார்லமெண்ட்ல டிஸ்கஷனே நடந்தது. ஆனா இந்த அழைத்து செல்லப்பட்டவர்கள் இருக்கிறாங்களே, அவங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஆள் இப்படியே சொன்னார், I beg you, Not to do that. நான் உன்னிடம் பிச்சை மடிப்பிச்சை கேட்கிறேன், செய்யாதே. அவங்களுடைய பிரதிநிதிகள் சிலர் இந்த வார் கவுன்சில்னு சொல்லக்கூடிய போர் அமைச்சரவையிலையும் அவங்களோட நெசன்ட் என்று சொல்லக்கூடிய நாடாளுமன்றத்திலையும் சொன்னாங்க, நீ வந்து இந்த வேலையை செய்தா, அதாவது பாலஸ்தீன சிறையில் இருக்கக்கூடிய சிறைபிடிக்கப்பட்டிருக்கிற பாலஸ்தீன முஸ்லீம்களை இஸ்ரேலோட சிறையில் அவங்கள மீட்கணுங்கிறது ஹமாஸோட யுத்தத்தோட மிக முக்கியமான குறிக்கோள். ஏன்னா நீங்கள் ஒன்றா கவனிச்சுக்கணும், அவங்க பல நூறு கைதிகளை அப்பாவிகளை அவன் ட்ரையலே நடத்த மாட்டான், சித்திரவதை பண்ணுவான், கொலை செய்வான். இப்போ கூட இந்த பதிவில் கூட நம்ம 4-5 தடவை சொல்லிட்டோம். அந்த சிறை கைதிகளுடைய பிரதிநிதிகள் அசோசியேஷன் என்ன சொல்லுதுன்னா, எங்களை என்ன வேணாலும் செய்துட்டு போட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க, போரை நிறுத்தாதீர்கள்னு சொன்னாங்க. அவங்க என்ன சொல்லணும், இந்த அழைத்து செல்லப்பட்டவருடைய பேரன் சொல்ல மாதிரி போரை நிறுத்திட்டு எங்கால விடுன்னு சொல்லணும். அவங்க சொன்னாங்க, நாங்கள் செத்தாலும் பரவாயில்ல இந்த சிறையில், நீங்கள் போரை நிறுத்தாதீங்க. எத்தனை நாளைக்கு தான் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது, காலம் முழுக்க 75 வருஷமாக இது நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இவன் என்ன செய்தான், இந்த பில்லை கொண்டு வந்தான். அந்த பாராளுமன்றத்தில் இவங்க என்ன பேசி நடத்தினாங்கன்னா, இதனுடைய ஃபால் அவுட், இதனுடைய எதிர்விளைவு பயங்கரமாக இருக்கும். போராளி குழுக்கள் நம்மை பழிவாங்காமல் விட மாட்டார்கள். அவர் எந்த விதத்தில் அவங்க திரும்ப அடிப்பாங்கன்னு சொல்ல முடியாது, எந்த விதத்தில் இதற்கு பழி தீர்க்க வருவார்கள்னு சொல்ல முடியாது. அதனால தயவு செய்து நீங்கள் இதை செய்யாதீர்கள் சொன்னாங்க. அதாவது ஆப்கானிஸ்தானில் முஜாஹிதுகளுக்கும் இந்த அமெரிக்காவினுடைய கூட்டுப்படைகள் நேட்டோ நாடுகளுக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது ஒபாமா ஆட்சியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக குண்டெல்லாம் போட்டார். அந்த சமயத்தில் ஒரு பகுதியில், அமெரிக்கான ஒரு பகுதியில் திருக்குரான் எரிப்பு போராட்டம்னு அறிவித்தாங்க. அந்த ஓடி வந்து அந்த குழுவை ஒபாமா சந்திச்சான். தயவு செய்து செய்யாதீங்க, செய்தால் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய நம்மளுடைய வீரர்கள் அதிகமாக பிணமாக வருவார்கள்னு சொன்னான். அதனால தான் அது நின்னுது. அதே மாதிரி இந்த சட்டம் எதனால நின்னதுன்னா, எல்லாம் வரலாற்றில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த சட்டம் எதனால நின்று போனது, 11,000 பேரை தூக்கிலிடுவதற்கு எதனால் நின்று போனது என்று சொன்னால், போராளிகள் பயங்கரமாக எதிர்வினை காட்டுவார்கள் என்பதனால் அதை நிறுத்துங்கள்னு இதே சொன்னான். பெக் ஐ பெக் யூ. ஒருத்தன் சொன்னான், நம்மளுடைய அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய உயிர் அவங்க கையில இருக்கும்போது நம்ம கையில இருக்க 11,000 பேரை நம்ம அழிச்சிட்டா வந்து அதுக்கு அவங்க யாரும் உயிரோட வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு. ஆனால் அவங்க அதுக்காக நாங்கள் அவங்கள வச்சுக்கிட்டு இருக்கலன்னு சொன்னாங்க. அது வேற விஷயம். ஆக இந்த மாதிரி குரூரமான எண்ணம் கொண்டவர்கள் பாலஸ்தீனத்திலிருந்து முஸ்லிம்களை முற்றாக அகற்ற வேண்டும் என்று சொல்லி இதான் இதை செய்கிறாங்க. அல்லாமல் அவங்க குண்டு போடுறது ஹமாஸ் அழிக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் பாலஸ்தீன காசா பகுதியை வெட்டைக்காடாக ஆக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதனால தான் 2025 26 கொண்டு போகிறான்.
அப்போ இந்த அநியாயத்துக்கு எதிராகத்தான், இது போன்ற அநியாயங்கள் 75 வருஷம் நடந்ததுனால தான் அவர்கள் என்ன செய்தாங்க, ஆயுதம் தாங்கி போராடுகிறார்கள். வேற வழி இல்லை, ஒரு பெயில் கிடையாது, இது கிடையாது. இப்போ 11,000 பேரை என்ன செய்தான் தெரியுமா? இவன் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒவ்வொரு ஜெயிலையும் கீழே அண்டர் கிரவுண்டு இன்கார்னேஷன் சென்டர்னு வச்சுக்கிட்டான். அதில் தான் டார்ச்சர் பண்றாங்க. நிறைய பேர் இறந்து போயிறாங்க. பாலஸ்தீன முஸ்லீம்கள் கைதிகளாக அவருடைய சிறையில் மாட்டினவர்கள் அது வெளியிலே சொல்றதில்லை, அண்டர் கிரவுண்டில் வச்சிருக்காங்க. இப்போதான் அதை கண்டுபிடிச்சு சொல்றாங்க. ஜெயிலுக்கு கீழே அண்டர் கிரவுண்டில் சித்திரவதை. நீ சித்திரவதை பண்ணு, சாப்பாடு கொடுக்குற இல்லை, சாப்பாடு கொடுத்தாலும் நியூட்ரிஷன் ஃபுட்டு கொடுக்கறது இல்லை, எடுத்து பயங்கரமாக அப்பப்போ கூட்டிகிட்டு போய் டார்ச்சர் பண்ணுறது, எல்லா விதமான நாய்களை ஏவுவது எல்லாம் நடக்குது. அப்போ இந்த பின்னணியில தான் இது நடக்குது. இன்னொன்று நீங்கள் கவனிக்கணும், நான் ஒவ்வொரு வேலைக்கிழமையும் வெள்ளிக்கிழமை அல்ல அக்ஸா பள்ளிவாசல்ல என்ன நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், எத்தனை பேர் தொழுதாங்கிற சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் புதன்கிழமையில இருந்து அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளாலையும் அந்த காம்பவுண்டுக்குள்ளாலையும் நிறைய பேர் உள்ள குதிச்சு பிரச்சனை பண்றாங்க. அது எல்லாமே இவனுடைய நேஷனல் கார்டில் உள்ளவங்க தான். அவங்க கையில எல்லாம் இது உண்டு, உயிரை கொடுத்து காப்பாத்திட்டு இருக்கிறாங்க அந்த மக்கள். இப்போ ஒன்று ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணுங்க. அல் அக்ஸா பள்ளிவாசல்ல இவ்வளவு பெரிய ஒரு தீவிரவாத கும்பல், அவன் மினிஸ்டரு, அவனால அரசாங்கத்திலிருந்து சம்பளம் பெறக்கூடியவங்க போய் அங்க தாக்குதல் நடத்துறாங்க, அல்லது அந்த மக்களை போக விடாம தடுக்கிறாங்க, என்னெல்லாம செய்யறான். எல்லாத்தையும் தங்கள் உயிரை கொடுத்து அதை காப்பாத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பாலஸ்தீன முஸ்லீம்கள், முஸ்லீம் இல்லாத பாலஸ்தீனை ஆக்குவதற்கு இவன் முயற்சி செய்கிறத தடுத்து கொண்டு இருக்கிறார்கள் இந்த போராளிகள் குழுக்கள். இந்த பின்னணியில் புரிந்து கொண்டால் மட்டும்தான் அங்கே 26,000 அப்பாவிகள் ஏன் கொலை செய்யப்பட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். இது போன்ற புரிதலுக்காக இணைந்திருங்கள். உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அனைத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.